மது
என் கூட பிறந்த பருப்புடா.
அதான் ஆறு மது.
ஓ அண்ணா அண்ணா
என்னம்மா?
அண்ணா, இந்த பொட்டை ஏன் அண்ணான்னு கூப்பிட சொல்லு.
ஏன் பொட்டுனே கூப்பிட்டு
இல்ல ஏன்டா பொறுமைக்கு
ஏய் பொட்டிக்கார என்ன பண்றீங்க?
ஏன்டா
தகுதி பிடிக்கிற லட்சணமாடா இது. உன்னை பார்த்தா ஊர் தானே கேட்டுக்கூடும்.
என்னத்துக்கு
இல்ல இந்த கூத்தாடுற மொத்த பேரும் கேட்டு வேண்டாம். உன்னை பார்த்தா தங்கச்சி இப்படி பிடிப்பாங்களா?
என்னத்துக்கு வேற எப்படி பிடிப்பாங்க? புடிச்சு காட்டு.
ஓ
சரிண்ணே. ஏண்டா ஏண்டா எங்க அண்ணன் பிடிச்சா என்னடா தப்பு? ஏய் எனக்கு பிறந்தது இருந்து எங்க அண்ணனுக்கு என்னென்ன வச்சா தெரியுமா எனக்கு?
பம்பா இப்ப நான் ஒரு ஆள் தானே வைக்கணும் உனக்கு.
ஏண்டா எனக்கு காதுல கம்பல் வச்சாரு. எப்படி காதுல கம்பல் வச்சாரு, உடம்புக்கு துணி வச்சாரு, தலைக்கு பூ வச்சாரு.
ஆ ம் ஆ
இதெல்லாம் வச்சு எனக்கு கொடுக்க கூடாதாடா?
இது அரை மணி வச்சாரு அதை சொல்ல
எது அருமை? அது எங்க அம்மா வீட்டுக்கு வச்சாங்களா? சரி உன்னை போனத ஓட்டம், உன்னை ஒரே ஒரு முறை அதை சொல்லி கூப்பிடவா?
அதே தான்.
வயிற்று தொடாத, உனக்கு எய்ட்ஸ் நோய் நான் கேள்விப்பட்டேன். சரி ஓ சேகர் மாமா, எங்க யாருடா பாவி, எங்கடா யாரு, எங்கடா யாரு?
நீ அங்க போடு, அவன் தான் ஏறணும். போடு செவடால போடு, செவடால போடு, போடு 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 போடு. ஏய் ஏலோ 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 ஏலவையா ஏலோ ஏலவையா கேக்குறா. ஏலவையா ஏலோ
அவன் தான் ஏறான, நீ
நான் அதான் அப்பயே பார்த்தேன், என்னடா எங்க ஆம்பளை கொஞ்சம் கவனமா இருப்பாரு, இவன் பூச்சி அடங்குது நான் பார்த்தேன்.
ஏலமையா ஏலோ சூத்தடி ஏலமையா ஏலோ சூத்து மேல அடிக்கல.
எங்க வீட்டுக்காரர் நான் ஆசையா வச்சுட்டு போனாரு.
நான் அவரே பார்த்தான். உன் ஜென்மம் நான் ஜென்மமோ?
ஐயோ நான் தான் தெரியாதா? ஏண்டா
ஐயோ இது வேற இருந்து வேற
இருக்கு அதுவே பக் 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 பக்குன்னு அடிக்கிறானு. சரி ஏண்டி போகட்டும் போகட்டும்.
விடாது, ஒன்றும் ஆகாது.
ஐயோ போட 350 ரூபாடா.
எனக்கு பாவம் தெரியாம தூக்கினா நம்மளால முடியாதுமா.
தெரிஞ்சா மட்டும் என்ன பண்ண போற? நீ தான் போன வாரம் முடியுமா ஆஸ்பத்திரியில நிர்வாணம் போயிட்டு வந்தீங்க. அப்புறம் நடி உனக்கு நீயும் ஒரு பெண் அல்லவா என்ன போற?
நான் தானே ஏற்றி வச்சு எல்லாமே சொல்லுவாங்க, நான் போட்டேன் நீ போட்டேன்னு.
ஆமா அப்புறம்
பொட்டை வசம் ஆடுறோம்னு சொல்ல வரேன்.
அப்படி தெளிவா சொல்லு. அதெல்லாம் போட்டுன்றிய.
நீ இப்போ நீ புடவை கட்டிக்கிட்டு என்ன பண்ணீங்க?
அது பெண் சொல்லிட்டு போடா.
அதான் பெண் பெண் மகளிர்
பெண்கள், தாய், தன் மகளிர் அப்படி சொல்லிட்டு போ.
மகளிர் சாங்கம்,
டேய் மகளிர் சங்கம்.
மகளிர் மகளிர் சாங்கம்.
ஆமா கவர்மெண்ட் எங்களுக்கு தான் விட்டுக்குது, உனக்கு உடலையே.
பின் பம்பாய்
ஏன் சேகரு கவர்மெண்ட் எனக்கு விட்டுக்குது, உனக்கு விடலடா.
பஸ் பேர மாறி போச்சு இப்போ.
என்னது?
டவுன் பஸ் அப்ப டவுன் பஸ், இப்ப டவுன் பஸ் எல்லாம் இல்ல, பேர் எடுத்துட்டாங்க.
கிடையாது. ஆமா. என்னன்னு?
Free bus.
ஏய், மகளிருக்கு விலையில்லா பேருந்துடா.
அதான் ஃப்ரீ பஸ் அது மாதிரி இருப்போம். ஐயோ ஃப்ரீ பஸ் வாட்ட போலாம்.
ஃப்ரீ பஸ்லடா, ஃப்ரீ பஸ்.
Free bus.
எப்படி வார்த்தை இங்கிலீஷ்காரருக்கே இப்ப மாதிரி பேசுறியே, எங்க கத்துக்கோ.
நீ எது தான் கற்றுக் கொடுக்க மாட்ட மொத்தம்
ஏ ஏண்டா என் பொறுப்பு எனக்கு கான்வென்ட்ல படிக்க வச்சாடுறா.
யார் லட்சுமணா?
டேய் கான்வென்ட்
ஏண்டா லட்சுமணா? ஏய் லட்சுமணு, ஏய் லட்சுமணு, ஏய்
காட்டு எத்த
நீ அவரை கான்வென்ட்லயே படிக்க வச்சாம.
இப்ப என்னன்னு கூப்பிட்டா?
ரொம்ப நாள் கட்சி கேட்டு புறாத்து.
லட்சுமணா லட்சுமணா
ஒழுங்கா தான் கூப்பிட்டுக்கிறான் நம்மள்ட்ட.
அதான் உன்ன சந்தேகா.
அங்கதான் சொன்னாரு ஏழுமலை நாயகரு.
அதே ஏன் மலான பேச்சு கேட்டு உருப்பட்டவன் யார் அது வரைக்கும் நீ கேட்குற? அதாவது 1ன்னா 2ன்னு 5 பருப்பு 3ன்னு வேணா.
ஒண்ணுனா ஒன்பதுன்னு வர.
அது மாதிரி 1ன்னா 9ன்னு வந்தாலே
சரி ஏண்டி போல போகட்டும். வணக்கம் தனக்கழகு வணங்குவது யாருக்கு பழகு.
ஜென்மம் நல்ல ஜென்மம் என்ன பண்ணிட்டு போ.
சரி அப்படின்னு போலும் என் விளக்கம் தெரியுமாடி?
ஏது கொஞ்சம்.
சொல்லட்டுமா? ஓடி வா ஓடி வா ஓடி வா ஓடி வா ஓடி வா.